இன்னொன்று இங்கே ஒருத்தர் இருக்கார் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவர் பத்திரிகையில் விட்டுருக்காரு எடப்பாடி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல எடப்பாடி ஒரு முழுகன் தப்பல் அதில் யாரும் ஏற மாட்டார்கள் நன்றி மறந்த துரோகி ஆற்றையால் தான் அதிமுக காப்பாற்ற முடியும் நல்லா உங்கள்கிட்ட நான் சில விளக்கங்களை சொல்ல கடைபிடிக்கின்றேன் எது சரி எது தப்பு என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள் இதே புரட்சி தலைவி அம்மாவும் திரசமாக இறந்துடுறாங்க அப்பா இவருக்கு முதலமைச்சர் வாய்ப்பு ஒரு சூழ்நிலை கிடைக்கப்படல இவருக்கு கிடைக்காது தர்மயுத்தம் பண்ணவர் தர்மபுத்தம் பண்ணாரா இல்லைங்களா இவருக்கு பதவி கிடைக்கலாம் எந்த எல்லைக்கு வேணாலும் போவார் பிறகு ஒரு வழியா என்ன முதலமைச்சரா நம்முடைய சட்டப்பேரவை தேர்ந்தெடுத்தாங்க மேலும் ஆளுநர் உத்தரவுப்படி சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று அந்த ஆணையின் படி சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை கூட்டி பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது எதிர்த்து ஓட்டு போட்டவர் நல்லா புரிஞ்சுங்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று எதிர்த்து ஓட்டு போட்ட மனிதர் இந்த மனிதர் இதையிலேயே புரட்சி தலைவி அம்மாவில் இரவுகள் பாராமல் கிட்டத்தட்ட அண்டை ஒரு ஒன்றை கோடி அணுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்ட இரவுகள் பகல் கண் துஞ்சாமல் ரத்தத்தை உயர்வையாக செந்தி அங்கே உழைத்து சட்ட ஒழுப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மாவை முதலமைச்சராக்கினீர்கள் அம்மாவுடைய அரசை கொண்டு வந்தார்கள் அண்ணா திமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது அந்த ஆட்சி வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு துணை நின்றவர் இந்த மண்ணிலே பிறந்தவர் எண்ணி பாருங்க நானா துரோகம் செஞ்சேன் எதிர்த்து ஓட்டு போட்டார் இன்னைக்கும் அழிக்க முடியாத அதோட கட்டளையை முடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் கொடுத்தவர் அதற்கு மேலாக இங்க இருக்கின்ற அத்தடி தொண்டனுடைய சொத்து பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் தலைமை கழகம் என்ற அற்புதமான கட்டணத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு அது என்னுடைய சொத்து இல்ல மேடை இருக்கிற நிர்வாகி சொத்து உங்களுடைய சொத்து தொண்டருடைய சொத்து அந்த சொத்து தலைமை கழகத்தை சென்னையில் இருக்கின்ற ராயப்பேட்டில் இருக்கிற தலைமை கழகத்தை ரவுடியில கூட்டிட்டு போய் அடிச்சு நொறுக்கி அந்த அலுவலகத்தை திமுக காரனால சீல் வச்சீங்களே இது துரோகம் இல்லையா சிந்திச்சு பாருங்க நாங்களா துரோகம் செஞ்சோம் எவ்வளவா கஞ்சி பார்த்தோம் எங்களை விட்டு போகாதீங்கன்னு நீங்களா போனீங்க அதுக்கு நாங்க என்ன காரணம் எங்க மேலும் பலி சுமத்தி பிரயோஜனம் இல்லை கடந்த காலத்தை எண்ணி பாருங்க எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசம் கிடைக்குங்க எண்பத்தொன்பதுல இதே மாவட்டத்தில் ஓடியில் அம்மா நின்னாங்கல்ல அப்ப யாருக்கு வேலை செஞ்ச உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல நீ இந்த மண்ணில் புரிஞ்சுதானே நீங்க எல்லாம் கட்சியில் விட்டு அண்ணா திமுக ரத்தம் ஓடுதில் அண்ணா திமுக ரத்தம் ஓடுதில்ல அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க யாருக்கு வேலை செஞ்சாரு யாருக்கு வேலை செஞ்சாரு நீங்களே சொல்லுங்க வெண்ணிலாடை நிர்மலாக்க செஞ்சார் இவரா அம்மாவுக்கு விசுவாசம் சொல்லுங்க அதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேவல் சின்னத்தில் எடப்பாடியில் போட்டியிட்டு மக்களால் நான் எப்பொழுது பார்த்தாலும் சீனியர் சீனியர் நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு தான் எம்எல்ஏ நான் எண்பத்தி எம்எல்ஏ தொண்ணூத்தி ஒண்ணு சேலம் மாவட்ட செயலாளர் தொண்ணூத்தி எம்எல்ஏ எண்பத்தி ஒன்பது எம்எல்ஏ வாரிய தலைவர் அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி சீட்டு கேட்காம எனக்கு அம்மா கொடுத்தாங்க நாடாளுமன்ற நாடாளுமன்ற ஆண்டுக்கும் வந்தேன் ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் உங்கள் பின் நின்றோம் உங்களோடு நின்று பணியாற்றினோம் ஆனால் உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் யாரையும் ஏத்துக்க மாட்டார் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மண்ணில் இருக்கு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும் கட்சி பார்க்க மாட்டார் அவரைத்தான் பார்ப்பார் எனக்கு அப்படி இல்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னுடைய தொகுதிய கூட்டணி கொடுத்தாங்க அம்மா கூப்பிட்டு வேற தொகுதியில் என் தொகுதியில நீ வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்னு உழைச்சு அவரை வெட்டுப்பட செஞ்சேன் இது கட்சிக்கு விசுவாசம் என்ன சொல்லுதோ அதை கேட்பதுதான் ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு அதை நான் செய்தேன் இன்றைக்கு உங்கள் உங்களுடைய துரோகம் நல்லது செஞ்சா யார் வேணாலும் வரலாம் நான் கிடைக்கல செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்புறம் முதலமைச்சர் இப்படி படிப்படியாக உயர்ந்து உழைப்பால் உயர்ந்து நிற்கிறேன் நீ யாரால வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும் உழைக்கின்றவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கதவை தட்டி பதவி கிடைக்கக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி தான் வேற எந்த கட்சியும் கிடையாது பிழைச்சுக்கலாம் கப்பல் இது கரை கப்பல் ஏறாதவன் நடுகள் போகலாம் யார் நடுக்கல்ல போற உங்களுக்கே தெரியும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் எந்த யாரையும் இவர் கூட அண்ணன் தான் நம்ம மூத்தவர் ஆனால் இவர் மற்றவருக்கு வழிகாட்டியாக இருப்பதை விட்டுவிட்டு அவருக்கு பதவி கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார் கடவுள் ஒருத்தன் இருக்கின்றார் யார் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யக்கூடிய காலம் வந்துவிட்டது இன்னும் ஒன்று சொன்னார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே மேடைக்கு நான் வருவேன் மீண்டும் திமுக ஆட்சி மலரும் அனைத்து கல்கள் தொண்டரும் புத்துணர்ச்சோடு செயல்படுவார்